அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று வலம் வரப்போகிறார் டிசம்பர் 4ஆம் தேதி முதல். அதுவும் குறிப்பாக லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செவ்வாய் வக்ர பயிற்சி காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் அவர் சமகிரகமாக திகழ்கிறார். எனவேதான் இந்த வேளையில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் வக்ரம் பெற்றாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் செவ்வாய் பொதுவாக லாபஸ்தானத்தில் அமரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிகவும் சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவாருங்க. அங்கு வக்ரம் பெற்று கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை நோக்கிதான் நகருகிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவேதான் இந்த வேளையில் கடைசி நேரத்தில் கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட மீண்டும் தக்க வைத்து கொண்டு பிரகாசமாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் பல காரியங்களில் அற்புதமான வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய நல்ல வளர்ச்சிக்கான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஆனால் லாபஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவைங்க. தேவையற்ற வேலைகளால் உடலில் சில எதிர்பாராத தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது மற்றவர்களிடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்திடுங்க. விட்டு கொடுத்து செல்வதால் என்றைக்கும் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்து செயல்படுங்க. நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே வேளையில் செவ்வாயினுடைய பார்வை 2, 5, 6 ஆகிய இடங்களில் பதிகிறது. 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக திகழக்கூடிய சனியை பார்க்கிறாருங்க செவ்வாய். பொதுவாகவே சனி செவ்வாய் பார்வை என்பது சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்கும். ஆனால் லாபஸ்தானத்தில் செவ்வாயும் யோகஸ்தானத்தில் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் நேரிடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகாது. எனவே பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் போன்றவற்றை விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் செவ்வாயினுடைய வக்ரம் மற்றும் செவ்வாயின் பார்வையானது உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் ஆறாம் இடம் மட்டுமல்ல 2, 5 ஆகிய இடங்களையும் பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குரு 9இலும் சனி 6இலும் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகளை சிறப்பாக பெற்றுத்தருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. வருமானம் போதிய அளவிற்கு கிடைப்பதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதிரடியான பல நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நிறைவான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பழைய கடன்களை அடைத்து புதிதாக பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் இல்லத்தில் விலகுங்க. மனதிற்கு நிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் சற்று நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு செவ்வாய் வக்ரம் பெற்றாலும் கிடைக்கிறது என்பதை சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நல்ல பலன் குடும்பத்திற்கான முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. திட்டமிடுவதை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. பல காரிய தடைகள் விலகி வெற்றிக்கும் வளர்ச்சிக்குமான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமையக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் மிக வலுவாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. எனவே புதிய சலுகைகளை இந்த தருணத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாங்க. மனதிற்கு மேன்மை கொடுக்கக்கூடிய வகையில், மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் செவ்வாய் வக்ரம் பெற்றாலும் சனி வலுவாக இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மத்திய மாநில அரசின் நிதி சார்ந்த உதவிகளும் உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது தாமாகவே நிதி நிறுவனங்கள் முன்வந்து உங்களுடைய சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் நிச்சயம் அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்குங்க. சினிமா துறையில் கால் பதிக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. அரசியல் சார்ந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. மேலிட தலைவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சனி, சூரியன் உள்ளிட்ட பெருவாரியான கிரக நிலைகளின் பங்களிப்பு சாதகமாக அமைவதால் செவ்வாயினுடைய வக்ரம் அரசியல் சார்ந்த எதிர்கால நலனை மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் அனுகூலமாக இல்லை என்றாலும் லாபஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் இந்த தருணத்தில் உழைப்பதை காட்டிலும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையுங்க. வருமான உயர்விற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. கால்நடை நல்ல அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் திறன்பட செய்து முடித்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக நிறைவாக கன்னிராசிக்காரர்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விலகி மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.